டோன்ஸ் அப்படிங்கிறது வரும்பொழுது எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திக்கு கொண்டு போய் kondakadalai மாலையை போடுவது கூடாது. இப்படி தங்களுடைய அறிவு தூண்டுதலின் மூலமாக அந்த வளர்ச்சியை காண விரும்புவோர் தட்சிணாமூர்த்தியை தினந்தோறுமே வழிபட்டு வரலாம். தட்சிணாமூர்த்திக்கு கொண்டு போய் kondakadalai மாலையை போடுவது கூடாது. தட்சிணாமூர்த்திக்கும் kondakadalai மாலைக்கும் சம்பந்தமே இல்லை. முதல்ல மாலைன்னு சொன்னாலே அங்க தானியத்தை கொண்டு மாலைகளாக போடவே கூடாது என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, தட்சிணாமூர்த்தியை எவ்வாறு வழிபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே நமக்கு வந்து அவர் தெற்கு நோக்கிய கடவுள், thenmuga kadavul அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தெற்கு நோக்கி அவர் அமர்ந்து கொண்டு ஒரு தியானத்திலே அமர்ந்திருப்பார். தியானமூர்த்தியாக காட்சி தருபவர் தான் தட்சிணாமூர்த்தி. தன்னுடைய மௌனத்தின் மூலமாகவே, மௌன குருவாகவே அந்த சனகாதி முனிவர்களுக்கு ஞானத்தை போதிக்கின்ற வடிவிலே எல்லா சிவாலயங்களிலும் அமைத்திருப்பார்கள் அந்த தட்சிணாமூர்த்தியினுடைய உருவத்தை. ஒரு சில இடங்கள்ல பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு யோக தட்சிணாமூர்த்தி, அதே மாதிரி பார்த்தோம்னா பிரக்யா தட்சிணாமூர்த்தி, வீணா தட்சிணாமூர்த்தி என்று தட்சிணாமூர்த்தியுடைய கையில வீணையோடு இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியினுடைய உருவங்களையும் நம்மால் பார்க்க இயலும். பொதுவாக தட்சிணாமூர்த்தி என்று வரும்பொழுது அவர் தியான நிலையிலே மௌனமான முறையிலே அமர்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உருவ அமைப்பினைத்தான் பார்ப்போம். அது கூட பார்த்தோம்னா அந்த chin mudhirai ன்னு சொல்லுவார். இந்த ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் ஒன்றாக இணைத்து கொண்டு மற்ற மூன்று விரல்கள் ஒன்றாக இணைந்து கொண்டிருக்கும் இப்படிப்பட்ட ஒரு முத்திரையோடு காட்சி தருபவர் தான் இந்த nyana dhaksinamoorthy என்பவர். தட்சிணாமூர்த்தியை வழிபடணும்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, அவர் thenmuga கடவுளாக இருப்பதால் நாம் vadakku நோக்கி அமர்ந்து கொள்ள வேண்டும். அங்க ஆலயத்துல தான் போய் உட்காரணுங்கிறது இல்லை, நம்ம வீட்டிலே கூட நாம் vadakku நோக்கி அமர்ந்து கொண்டு அவரை மனதிலே தியானித்து நாம் வழிபடலாம். தியானம் ஒன்றுதான் அவரை வழிபடுவதற்கான வழிமுறை. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்க எது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டோன்ஸ் அப்படிங்கிறது வரும்பொழுது எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தட்சிணாமூர்த்திக்கு கொண்டு போய் kondakadalai மாலையை போடுவது கூடாது. தட்சிணாமூர்த்திக்கும் kondakadalai மாலைக்கும் சம்பந்தமே இல்லை. முதல்ல மாலைன்னு சொன்னாலே அங்க தானியத்தை கொண்டு மாலைகளாக போடவே கூடாது என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த கொண்டை கடலை என்பது நவகிரகத்திலே இருக்கக்கூடிய அந்த கிரகங்களிலே இருக்கக்கூடிய பிரகஸ்பதி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த viyazhan, அந்த வியாழனைத்தான் குரு என்ற பெயரிலே அழைக்கிறோம். அவருக்குரிய தானியமாக பார்க்கப்படுவது. அங்க கூட நவகிரகங்கள்ல கூட அந்த குருவிற்கு கூட நம்ம கொண்டு போய் kondakadalai மாலையெல்லாம் போடக்கூடாது.
kondakadalaiயை சுண்டலாக செய்து அதனை அங்கே சென்று நைவேத்தியம் செய்து வருகின்ற பக்தர்களுக்கு விநியோகம் செய்யலாம். kondakadalai மாலை போடுவது என்பது முற்றிலும் தவறு. அதிலும் தட்சிணாமூர்த்திக்கு போடவே கூடாது. அதே போல தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் ஆடையை அணிவிப்பது அது மாதிரி விஷயங்களையும் செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னோம்னா அவருடைய மந்திரமே, அவருக்கான மந்திரமே எப்படி சொல்றதுன்னு பார்த்தோம்னா ஸ்வேதாம் பரதரம் ஸ்வேதம் வடமூல நிவாசினம் அப்படின்னு சொல்றது. ஸ்வேதாம்பரதரம்னு சொன்னா ஸ்வேதவர்ணம் என்று சொன்னால் வெள்ளை நிறம். அந்த வெள்ளை நிறத்திலே அவர் ஆடையை அணிந்து கொண்டிருக்கிறார். நிர்மலமாக அவருடைய மனமானது நிர்மலமாக இருக்கிறதாம். அந்த மலம், மாயை, கண்மம்னு சொல்றோம் இல்லையா, இந்த மூன்று குணங்களையும் அகற்றுவதுதான் தட்சிணாமூர்த்தியினுடைய பிரதானமான ஒரு குறிக்கோள். அதனால என்ன பண்ணணும்னு சொன்னா அந்த நிர்மலமாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளை நிற ஆடை அணிந்து கொண்டு, அதுவும் வடமூலம்னு சொல்றா, வடவிருட்சம்னு சொன்னா ஆலமரம், அந்த கல்லால மரத்திற்கு கீழே அமர்ந்து கொண்டு தியானம் செய்து கொண்டிருக்கிறார் அந்த தட்சிணாமூர்த்தியானவர். நாமும் அவரை வழிபட வேண்டும் என்று சொன்னால் தியானமாக, அதாவது தியானம் செய்வதன் மூலமாக கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்து கொண்டு அவரை மனதிலே தியானித்து அவருக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபட வேண்டும். எல்லோருக்குமே தெரிஞ்ச மந்திரம் தானே. guru brahma guru vishnu குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் பிஷஜே வவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தையே நமஹா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வழிபட வேண்டியது. இன்னும் இந்த பள்ளிக்கூட மாணவர்கள் அப்படின்னு வரும் பொழுது அவர்கள் வழிபட வேண்டிய மூர்த்தி பார்த்தோம்னா பிரக்யா தட்சிணாமூர்த்தி என்கின்ற அந்த அமைப்பு. பிரக்யா தட்சிணாமூர்த்தினா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பிரக்ஞை அப்படின்னு சொன்னா அந்த சரியான நேரத்திலே சரியான கேள்விக்கு உரிய விடையை கொடுக்கணும் இல்லையா, அதை தருவதுதான் இந்த பிரக்ஞை என்பது. சார் எனக்கு எல்லாம் நல்லா படிச்சுட்டு போனேன், எக்ஸாமினேஷன் ஹாலில் போய் உட்கார்ந்த உடனே அப்படியே பிளாங்க் ஆயிடுச்சு, மறந்து போயிடுச்சு. இது போக அந்த கொஸ்டினுடைய ஸ்டார்டிங், அந்த ஆன்சர் ஸ்டார்டிங் எனக்கு வரமாட்டேங்குது, அந்த ஸ்டார்டிங் வந்துட்டா நான் கட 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 கடன்னு எழுதிருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா தெரியுமா. இதனுடைய துவக்கம் எங்கே துவக்குவது, ஒரு கணக்குன்னு சால்வ் பண்றோன்னு வரும்பொழுது அதனை எப்படி துவக்குவதுங்கிறது தெரியாம இருக்கும் நிறைய பேருக்கு. அதனுடைய ஆன்சர்லாம் தெரிஞ்சிருக்கும், ஆனா எப்படி அதை டெரிவேஷன் கொண்டு வர்றதுங்கிறது தெரியாம முழிப்பா தெரியுமா. அதற்குத்தான் இந்த பிரக்யா தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும் சொல்றார். அவருக்குரிய மந்திரம் என்ன தெரியுமா? ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தையே மஹ்யம் மேதாம் பிரக்யாம் பிரயச்ச ஸ்வாஹா அப்படின்னு சொல்லுவார். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தையே மஹ்யம் மேதாம் பிரக்யாம் பிரயச்ச ஸ்வாஹா என்கின்ற அந்த மந்திரத்தை சொல்லி தினந்தோறும் வழிபட்டு வரும் பொழுது அந்த பிரக்ஞை, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் என்பது தூண்டப்படும். இது வந்து பள்ளிக்கூட மாணவர்களுக்கு மாத்திரமல்ல, அலுவலகத்திலே பணி செய்பவர்களுக்கும் பெரிதும் துணை புரியும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். ஏன்னா ஒரு ஆஃபீஸில் வந்து ஒரு முக்கியமான நேரத்தில் ஒரு முக்கியமான டேட்டாவை வந்து அந்த இடத்துல ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு மறந்துடுவோம் தெரியுமா.
ஆஹா, கரெக்டாக மிஸ் பண்ணிட்டோமே, ஒரு மீட்டிங்கில் கொண்டு வந்து இந்த டேட்டாஸை நான் கொடுத்துருந்தேன்னா எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்குமே அப்படின்னு வருத்தப்படுறவா நிறைய பேர் இருப்பா தெரியுமா? இப்படி தங்களுடைய அறிவு தூண்டுதலின் மூலமாக அந்த வளர்ச்சியை காண விரும்புவோர் தட்சிணாமூர்த்தியை தினந்தோறுமே வழிபட்டு வரலாம். வியாழக்கிழமை நாளில் மட்டும்தான் வழிபடணுங்கிற அவசியமே கிடையாது. தினந்தோறுமே காலையில ஒரு பதினாறு முறை, மாலையில் ஒரு பதினாறு முறை தட்சிணாமூர்த்திக்குரிய அந்த மந்திரத்தை சொல்லி வழிபடும் பொழுது அந்த அறிவு தூண்டல் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதன் மூலமாக நாம் வாழ்விலே எல்லா விதமான வெற்றிகளையும் பெற முடியும். இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.